இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி செவ்வாய். விருச்சிக ராசியில் விசாகம் நான்காம் பாதம், அனுசம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதம், கேட்டை ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதமும் இந்த விருச்சிக ராசியில் அடங்கும். இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பார்ப்பதற்கு ரொம்ப அப்பாவியாக இருப்பாங்க, அமைதியாகவும் இருப்பாங்க. கோபம்னு வந்துட்டால் தான் தெரியும் அவங்கக்கிட்ட ஏன்டா போய் வாய் பேசணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கவலை இல்லாமல் சட்டுன்னு வார்த்தையை விட்டுருவாங்க. அதனால தான் நிறைய இடர்பாடுகளை பெரும்பாலும் இவங்க சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். கொஞ்சம் குறும்புத்தனமானவங்க, பிடிவாத குணம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி அதை பார்த்து பயந்துக்குவோ அலட்டிக்கவோ மாட்டாங்க. எதையுமே நம்மளால் சமாளிக்க முடியும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். எதையும் விடாபிடியாக நின்று சாதிக்கக்கூடியவங்க அப்படின்னா இந்த விருச்சிகராசி என்பர்களை சொல்லலாம். பார்ப்பதற்கு கொஞ்சம் அப்பாவித்தனமாக தான் முகம் இருக்கும். ஆனால் தன்னுடையது அப்படின்னு வந்துட்டால் யாருக்காகவும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. வாய் சலனம் இவங்களுக்கு அதிகம். பேசியே பல காரியங்களை சாதிக்கக்கூடியவங்கன்னா இந்த விருச்சிகராசி என்பர்களை சொல்லலாம். இவங்களை பேசி நம்மளால் ஜெயிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு பேச்சு சாமர்த்தியம் உள்ளவங்க இந்த விருச்சிகராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க, டக்குன்னு வார்த்தையை விட்டுருவாங்க. முன்கோபம் கொஞ்சம் அதிகம். எதையுமே தோல்வி வந்துருச்சு அப்படின்னா விடாபிடியாக நின்று அதை ஜெயித்து காட்டணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல நின்று ஜெயித்து காட்டக்கூடியவங்க. அதோட கூட இவங்களுக்கு சேமிப்பு கொஞ்சம் இல்லை அப்படின்னா இவங்களால தூக்கமே வராது. சேமிப்பு இருந்துச்சுன்னா தான் கொஞ்சம் நிம்மதியாக தூங்குவாங்க. சேமிப்பு இல்லை அப்படின்னா இவங்களுக்கு தூக்கமே வராது. பண வரத்து இவங்களுக்கு ஓரளவுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் செல்வ செழிப்பே இல்லைன்னா கூட அந்த செல்வ செழிப்பை பெறக்கூடிய ராசியில் இந்த விருச்சிக ராசியும் ஒன்று அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் ஒரு முப்பது முப்பத்தைந்து வயதுக்குள்ளேயே இவங்க பார்த்திங்கன்னா ஒரு நிலமோ ஒரு வீடோ ஒரு வண்டி வாகனமோ இவங்களுக்காக அவங்க வாங்கியிருப்பாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத சொல்லுங்கள். உங்களுடைய குலதெய்வம் கூட ஒரு ஆக்ரோஷமான பெண் தெய்வமாக இருக்கும். அதுவும் உண்மையா இல்லையா அப்படிங்கிறத சொல்லுங்கள். உங்களுடைய தாய் வந்து ஒரு ஆன்மீகவாதி, ஒரு ஆன்மீகத்தின் மீது அதீத ஈடுபாடு உள்ளவங்களாக இருப்பாங்க. இதுவும் உண்மையா இல்லையா அப்படிங்கிற நம்ம இந்த விருச்சிகராசி என்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உண்மையிலே இதெல்லாம் இருக்கா அப்படிங்கிறத மற்றவங்களுக்கும் நீங்கள் தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக நாங்கள் இதை சொல்கிறோம். சரி, இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க கூட இந்த நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. விருச்சிக ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், நீங்கள் புதிதாக ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்ய போகிறீங்க, அதில் ஏதாவது இடர்பாடுகள் வருமா, எதிரிகளுடைய தொல்லை வருமா, உங்களுடைய தசாபுத்தி கரெக்டாக இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சரி வாங்க, நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு சுகஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, லாபஸ்தானத்தில் சூரியன் புதன், விரயஸ்தானத்தில் செவ்வாய் வந்து அமர்ந்திருக்கிறாங்க. இதனால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிநாதன் செவ்வாய் ராசியிலேயே ஐனசைன போகஸ்தான விரயஸ்தானத்தில் மறைந்திருந்தாலும் அவருடைய பார்வை மூலிமா நிறைய நற்பலன்கள் நம்மளுடைய விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வாழ்க்கையில் எதிர்பாராத திடீர் திடீர்னு சின்ன சின்ன திருப்பங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு நடக்கும். பிடித்தமான காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்கும். நீண்ட நாளாக காதலிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த காதலிச்ச பொண்ணியை கரம் பிடிக்கக்கூடிய யோகம் இருக்குது. மன நிறைவு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. மற்றவங்களுடைய பாராட்டு அதோடு கூட மற்றவங்க மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. அதோட கூட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாகவும் செயல்படணும். சின்ன சின்ன இடர்பாடுகள் கொஞ்சம் வரும். நெருங்கிய நண்பர்களால் ஏதாவது ஒரு பிரச்சனை இடர்பாடு கொஞ்சம் வரும். கொஞ்சம் ஒதுங்கியே இருக்கிறது நல்லது. யாரெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவங்களாக இருந்தாங்களோ அவங்க மூலியமாகவே சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன தேவையில்லாத இடர்பாடுகள்லாம் வரும். அதற்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கும். மற்றபடி நிதி நிலைமை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. பண்டிகை காலங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. சொந்த பந்தங்களோடு கூடி இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்காக கொஞ்சம் செலவும் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வீட்டில் எந்த காரியம் தடைபட்டுக்கிட்டே வந்துச்சோ, ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ வீட்டில் சுபகாரியமோ நடக்கவே இல்லை அப்படின்னு தடைபட்டுக்கிட்டே வந்துச்சோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதோட கூட உங்ககிட்ட ரொம்ப நெருங்கி பழங்குறவங்களாலேயே சின்ன சின்ன இடர்பாடுகள் வருது இல்லையா, அந்த இடர்பாடுகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். யாரால நமக்கு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த பிரச்சனையிலேருந்தெல்லாம் தப்பிக்கிறதுக்கு வாராகி அம்மனை வழிபடுங்க. இப்போ எதிரிகளால் உள்ள பிரச்சனை, நம்ப வச்சு ஏமாத்துறாங்க இல்லையா, அந்த இதெல்லாம் உங்களுக்கு காமிச்சு கொடுத்துரும். நம்பிக்கையோடு வாராகி அம்மனை வழிபடுங்க. உங்களுக்கும் வாராகி அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு முக்கிய நபரோட உதவி கிடைக்கும். சுய நம்பிக்கை கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் அதிகமாக வரும். வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்களுக்கு எதிர்பாராத நல்ல ஒரு திருப்பம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். குடும்பத்தில் இருந்து குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். குழந்தைகளால் ஏதாவது பெருமைப்படுற மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த சூழ்நிலையில் நடக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு உங்களுடைய பேச்சில் நல்ல ஒரு சாதுர்த்தியம் தெரியும். அதனால் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புண்ணிய காரியங்கள் பல இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிகராசி என்பவர்கள் செய்வீங்க. அதன் மூலியமாக நல்ல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொண்டர்களுடைய ஆதரவு கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சி எதிர்பார்க்கலாம். பெண்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய சுய நம்பிக்கை இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். வேலையில்லாமல் இருந்த பெண்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். தன்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை இந்த காலகட்டத்தில் அதிகமாகிறதுனால எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் இறங்குனீங்கனாலும் நல்ல ஒரு வெற்றி, நல்ல ஒரு பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. விருச்சிகராசி மாணவர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய ஆசிரியரோட பாராட்டும், உங்களுடைய பெற்றோருடைய பாராட்டும், சக மாணவர்களுடைய பாராட்டும் கிடைக்கும். ஒரு சில மாணவர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் விளையாட்டில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு புதிய படைப்புகள் இந்த காலகட்டத்தில் வெளியிடுவீங்க. அதன் மூலிமா மற்றவங்களுடைய பாராட்டு கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய ஆர்டர்களும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த சின்ன சின்ன திருப்பங்கள் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுதான் இது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய திருப்பம் காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த போராட்டமான நிலை இனி மாறும். நல்ல ஒரு வெற்றி, நல்ல ஒரு பாராட்டு, பல சாதனைகள் புரியக்கூடிய யோகம் இந்த விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைய இருக்குது. எல்லாத்தையுமே ஒரு தன்னம்பிக்கையோடு இந்த காலகட்டத்தில் இறங்குவீங்க. வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. நினைத்ததை சாதிப்பீங்க. அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த சூழ்நிலையில் உங்களுடைய பேச்சில் நல்ல ஒரு இனிமை இருக்கும், ஒரு தைரியம் இருக்கும். மற்றவங்க பாராட்டுற மாதிரி நல்ல காரியங்களை டக்கு டக்குன்னு செய்வீங்க. அதனால் நீங்கள் இறங்குற காரியம் எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும். எதிர்பார்த்த உதவியும் இந்த சூழ்நிலையில் உங்களுக்கு கிடைக்கும். எதுலேயுமே கூடுதல் கவனத்தோடு செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த சூழ்நிலை ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்ல அந்த கிரக அமைப்புகளால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய விடாமுயற்சிக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த போராட்ட நிலை மாறும். எடு எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே கவனத்தோடும் தன்னம்பிக்கையோடும் இறங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நல்ல ஒரு வெற்றியையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா தொழிலில், வியாபாரத்தில் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். நீண்ட நாளாக எதிர்பார்த்த உதவியெல்லாம் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு கிடைக்கும். வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. வீண் வாக்குவாதம் வேண்டவே வேண்டாம். கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. பேச்சில் இனிமை இருக்கட்டும். இனிமை இருந்தது அப்படின்னா நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. அவங்க மூலிமா நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. டக்குன்னு வார்த்தையை கொட்டிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் அந்த வாடிக்கையாளர் உங்கள் பக்கம் வரமாட்டாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. வேகத்தோட கொஞ்சம் விவேகமும் இருந்தது அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக நம்மளுடைய விருச்சிகராசி என்பவர்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கேட்டை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். உங்களுடைய மனோதைரியமும் அதிகரிக்கும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க.
அதோடு கூட இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடை செய்யுங்க. சனிக்கிழமையில பெருமாளுக்கு விரதம் இருந்து தளிகை போடும்போது பச்சரிசி மாவால் விளக்கு போட்டு வழிபடுங்க. நல்ல பலன் கிடைக்கும். புண்ணியங்கள் இரட்டிப்பாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமையில பெருமாள் வழிபடும் போது பச்சரிகை போடுறதுக்கு முன்னாடி பச்சரிசி மாவால் விளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் தளிகை போடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.